செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம், நேற்று முன்தினமெல்லாம் ஒட்டுமொத்தமாக புதிய ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பது அல்லது அவை தொடர்பான விசாரணை தான் முக்கியம் பெற்றிருக்கின்றன. அந்த காலப்பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் நாடாளுமன்றத்திலே நேற்றைய தினம் உரையாற்றுகின்ற போது ஒரு முக்கியமான தகவலை அல்லது முக்கியமான விடயத்தை அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் நேற்று மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இந்த சந்தேகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்புடைய சூத்திரதாரியான சாராவை கடத்தி சென்ற மர்ம நபர்கள் குறித்து இலங்கை இராணுவத்தினருக்கு தெரிந்திருக்கலாம், இலங்கை இராணுவத்தினருக்கு தெரிந்திருக்கலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார். அவர் கூறுகின்ற போது இன்னும் ஒரு மேற்கோளையும் அவர் சுட்டிக்காட்டுவதற்கு தவறவில்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய சூத்திரதாரியான சாரா என்று அழைக்கப்படும் புலோஸ்தினி மகேந்திரனை ஒருவர் கடத்தி சென்றதாக அந்த தாக்குதலிலே ஈடுபட்ட ஒரு தீவிரவாதியினுடைய மனைவி என்று கூறப்படுகின்ற சஹரானினுடைய மனைவி வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். ஏன் அந்த வாக்குமூலம் முறையாக விசாரிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு சந்தேகத்தை முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் எழுப்புகின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சாரா உயிரிழந்ததாக இறுதி செய்யப்பட்ட டிஎன்ஏ அறிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கூறுகின்றார். டிஎன்ஏ அறிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று முஜிபுர் ரஹ்மான் கூறுகின்றார். இதற்கேற்றாற்போல் இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது, சந்தேகம்தான் வலுக்கின்றது என்று கூறுகின்றோம். புலோஸ்தினி அல்லது சாரா ஜெஸ்மினினுடைய தாயாருடைய வாக்குமூலத்தையும் நாங்கள் இன்றைய இந்த காணொலியில் பார்க்கலாம். அவர் என்ன கூறுகின்றார், இவை தொடர்பாக தன்னுடைய மகளினுடைய நிலைப்பாடு தொடர்பில் அவருடைய பதிவுகளும் இருக்கின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற போது நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றார். ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் ஆளும் தரப்பில் இருந்தாலும் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இவை நாம் இப்போது கூறுவது ஊடக பார்வையில் அல்லது ஊடக ரீதியாக முன்வைக்கப்படுகின்ற சந்தேக பார்வையைத்தான் இப்போது கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால் அன்றைய காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தை ஆண்டவர்கள் யார், அன்றைய காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் முக்கியத்துவம் பெற்றவர்கள் யார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு முக்கிய வினாவாக இருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்ட போது கிழக்கு மாகாணத்தின் இராணுவ தளபதியாக இருந்தவர் major general K P Aruna Jayasekara. இந்த ஜெயசேகர தான் இப்போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராகவும் இருக்கின்றார். இந்த ஜெயசேகர அன்றைய காலப்பகுதி இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்ற போது அந்த கிழக்கு மாகாணத்தினுடைய உயர் பொறுப்பில் இருந்தவர் தான் இப்போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் மட்டக்களப்பு சிறையில் இருந்த பிள்ளையானோ அல்லது அன்றைய காலப்பகுதியில் பேசப்பட்ட முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகளோ இவருடைய கண் அசைவில் அல்லது இவருடைய அசைவுகளின்றி செயற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் புது பல விடயங்களை பிள்ளையானிடம் அறிந்திருப்பதாகவும் பல விடயங்கள் தமக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும், அவ்வாறு பிள்ளையானிடமிருந்து ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் முன்னர் குறிப்பிட்டார். ஆனாலும் கூட கிழக்கு மாகாணத்தில் இயங்கிய தமிழ் முஸ்லிம் ஆயுத குழுக்களுக்கான நீண்ட காலம் அரச புலனாய்வில் இருந்துதான் ஊதியங்களும் சென்றிருக்கின்றன, அதற்கான ஊதியங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான இன்னும் ஒரு ஆதாரமும் எமது கைவசம் இருக்கின்றது. அவற்றையும் இந்த நிகழ்வு முடிவதற்குள் உங்களுக்கு நாங்கள் இதில் காணொலியாக பதிவு செய்யலாம். இப்படி இருக்கின்ற போது எதுவுமே சொல்ல முடியாது, எதுவுமே தெரியாது என்று எப்படி இப்போது பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மேஜர் முன்னாள் major general K P Aruna Jayasekara கூற முடியும்? அன்றைய காலப்பகுதியிலே கிழக்கு மாகாணத்தின் முக்கிய பொறுப்பாக இருக்கு. இவருடைய கண் அசைவின்றி எதுவும் நடக்க முடியாது. இவர் அனைத்து விடயங்களும் தெரியாது என்று கூறப்போகின்றாரா? ஏன் இவரிடம் இது தொடர்பான எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது. ஏன் இவ்வாறான நடவடிக்கைகள் இவருக்கு தெரியாதா? அல்லது பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்கள் குறிப்பிட்ட அரசில் யார் இருந்தாலும் தண்டிக்கலாம் என்று கூறியது யாரை அவர் குறிப்பிட்டார்? இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசில் அப்படி யார் இருக்கின்றார்கள்? ஏன் இந்த விடயம் ஒரு மூன்று நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்ட விடயத்தை ஏன் ஒரு குறிப்பிட்ட வகைக்குள் இவர்கள் நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்களா? அல்லது இந்த இராணுவத்தினர் புலனாய்வாளர்களுடைய தொடர்புகள் இதில் இருந்ததை மறைக்கப் போகின்றார்களா என்கின்ற சந்தேகம் மக்களிடம் இருக்கின்றது. விசாரணை நேராக இருக்கின்றது, விசாரணை நேர்த்தியாக நடைபெறுகிறது. ஆனால் ஏன் இவற்றை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு சந்தேகம் தான் இப்போது அதிக அளவில் வலுக்கின்றது. நாங்கள் இப்போது முன்னர் குறிப்பிட்டது போன்று புலோஸ்தினி மகேந்திரன் அல்லது சாரா ஜெஸ்மின் அவர்களுடைய தாயார் சில விடயங்களை கூறுகின்றார். புலோஸ்தினியை எவ்வாறு நகடத்தினார்கள், எவ்வாறு நடத்தப்பட்டது என்கின்ற பல விடயங்கள் இங்கு அவருடைய தரப்பால் கூறப்படுகிறது. அவர் எவ்வாறான விடயங்களை கூறுகிறார் என்று பார்க்கின்ற போது அவர்
அந்த பெண்ணின் உண்மையான பெயர் புலஸ்தினி மகேந்திரன். மட்டக்களப்பில் இருந்து தெற்காக சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேத்தாத்தீவில் அவளது வீடு இருக்கின்றது. தந்தையின் பெயர் மகேந்திரன், தாயின் பெயர் கவிதா. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் எட்டு ஏ ஒரு பி பெற்று சிறந்த படிப்பாளியாக இருந்த தனது மகள் ஹஸ்தும் என்கின்ற முஸ்லிம் இளைஞன் ஒருவனால் கடத்திச் செல்லப்பட்டதாக கூறுகின்றார் அவளது தாயார். இந்த ஹஸ்தும் தான் நீர்கொழும்பு தாக்குதலை மேற்கொண்ட தற்கொலைதாரி என்று கூறுகின்றது ஸ்ரீலங்கா காவல்துறை.
புலோசினி என்றது என் மகள்.
என் மகள் வந்து புலஸ்தினி இப்போதைக்கு காணாமல் போயிருக்கிறா. என் மகளை வந்து முன்னாடி வந்து என் மகளை வந்து இவனுங்கள் வந்து கலத்திட்டு சமயம் மாற்றி என் பிள்ளைய, என் மகள் வந்து சுத்த இந்து, அவள் வந்து சமயத்தை மாற்றி முஸ்லீமுக்கு மாற்றி மெயின்டை மாற்றி என் பிள்ளைய கலத்திட்டு போய்த்தான் கஸ்துனன்றவன். என் பிள்ளை வந்து ஓயல் ம பற்று கல்வ தேற்றாத்தீவு மகாவித்தியாலயத்தில் என் மகள் ஸ்கூலில் படித்தவ. ஓயல் மட்டும் படித்து எட்டேயும் ஒரு வியும் எடுத்தவ. அதுக்கப்புறம் அவள் ஏ ஏஎல் படிக்கிறதுக்கு வந்து க களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு மகாவித்தியாலயத்துக்கு படிக்க போனவ. அதுக்கப்புறம் அவள் வந்து இது என்ன கழுமுனைக்கு வந்து அவள் கிளாஸுக்கு போன சமயம்தான் இவன் என் பிள்ளைய கலத்திட்டு போனவன். கலத்திட்டு போயிட்டு அதுக்கு பிறகு அவன் அங்கே கொழும்புல ராசிக்குன்ற ஒரு இது எஸ்எல்டி ராசிக்கு எஸ்எல்டி தவித்து ஜமாத் அந்த இடத்துக்கு அவன் கொண்டு போய் அங்கே வச்சிருந்து மாளிகாவத்தை போலீஸில் எல்லாம் சொல்லி இவன் இப்படி வச்சிருந்து கூட அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு கிழமைக்கு பிறகு தான் இவன் எங்களுக்கு இப்படி உண்ட மகள் இங்கே வந்து இருக்க அப்படின்ட்டு எங்களுக்கு கோல் எடுத்து இப்படி பேசினாங்க. அவங்க பேசினதுக்கப்புறம் நாங்கள் என் பிள்ளைய நான் அந்த சமயம் நான் வெளிநாட்டில் இருந்தேன். வெளிநாட்டில் இருந்து என் மகளை நான் தேடி அங்கேருந்து நான் வந்திருந்தேன். வந்து அப்படியே அவன் அந்த ஒப்பிசிக்கு அந்த எஸ்எல்ஐடிக்கார ஒப்பிசிக்கு ராசிக்கிற ஒப்பிசிக்கு நான் போனது. போய் என் மகளை பற்றி நான் கேட்குறேன், மகள் இப்படி வந்திருக்கியா, அவங்க வந்து இப்படி முஸ்லீம் மா மாறப்போறேன்னு சொல்கிறாண்ட பொய்ய சொன்னாங்க. என் பிள்ளைய அந்த சமயம் அந்த முஸ்லீம் குரான் புத்தகத்துக்குன்னு சொல்லி என் பிள்ளைய மாற்றி எடுத்துட்டாங்க. எடுத்து அப்போ நான் கத்தி குளறி கேட்டேன். அப்போவும் எனக்கு தரலை அந்த பிள்ளைய. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ரெண்டு கிழமைக்கு பதினஞ்சு நாளைக்கு என் பிள்ளைய அதுக்கு முன்ன ரெண்டு நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு என் பிள்ளைய தந்திருந்தாங்க. தந்திருந்தோடனே என் புள்ள வாமாண்டு கூப்பிட்டு என் புள்ள வந்துட்டா. வந்தோடனே என்னோட பதினஞ்சு நாள் என் வீட்டுக்கு இருந்தால் அதே சமயம் நானும் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போக நான் வந்து இதுக்கு எங்கே நம்மளோட ஜிவி ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்து ஜிவி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மருந்தெடுக்க போயிருந்தேன். அதே சமயம் நான் டாக்டரை புக் பண்ணிட்டு டாக்டர் ரூமில் காட்டிட்டு வெளிக்கிளம்புற நேரம் அதே சமயம் அங்கேயும் வந்து கலத்திட்டு போயிட்டான் அந்த பிள்ளைய. நான் டாக்டரை காட்டிட்டு திரும்புகிற நேரம் புள்ள இல்லை புள்ள இல்லை புள்ள இல்லைன்ட்டு நான் இந்த இடமெல்லாம் தேடி ஓடி போய் நான் என்ன செய்ய ஆட்டோக்காரா கிட்டையெல்லாம் நான் கேட்டேன், இப்படி இந்த பிள்ளைய ஒரு மாதிரி இப்படி கொண்டு போகிறான் அப்படின்ட்டு. நான் அதே சமயம் நான் ஆட்டோ கொண்டு பிடிச்சி ஓட்டோ கொண்டு பிடிச்சிட்டு இது ரயில் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் பார்த்தேன். ரயில் அப்படி இருக்காண்டு அங்கேயும் இல்லை. அப்போ கழுவ இது மட்டக்களப்பு போலீஸில் போய் அங்கே போய் நான் என்டி போட அப்படி போனால் அவங்க நீ இப்படி போன புள்ள அது எனக்கு கண்டமாயி திட்டி என்ன அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், அப்படியே நான் வந்துட்டேன். வந்து கொஞ்ச நாள் அதுக்கு பிறகு திரும்ப கால் பண்ணி சொல்லியிருந்தான், இங்கே தான் இருக்கேன், திரும்ப வந்துட்டாங்க, நான் கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறேன் அப்படி என்று ராசிக்கு சொன்னார்.
ராசிக்கு சொன்ன சமயம் கல்யாணம் கட்டி வைக்காதங்க, என் புள்ள படிக்கிறா டாக்டருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லி, அப்பவும் அவங்க கேட்கல. இல்லை அவங்க வந்து பதினெட்டு வயசை தாண்டிட்டாங்க, பதினெட்டு வயசுக்கு அவங்க மேஜர், அவங்க ரெண்டு பேரும் ஒரே இதாக இருக்காங்க, நாங்கள் கல்யாணம் செஞ்சு வைப்போம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ நான் சொன்ன வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் அப்பாவா இல்லை நீங்கள் வந்து நீங்கள் பெத்தாக்களை நீங்கள் கல்யாணம் கட்டி வைக்கிறதுக்கு, நான் இந்த அம்மா இருக்கேன், நான் பெத்த அம்மா இருக்கேன், என்னட்டு கேட்காம நீ என்ன கல்யாணம் கட்டி வைக்கிறேன்ட்டு நான் கண்ட மாதிரி திட்டுனதும் கேட்காம அதே அந்த அதே இதில் பொலுசை இது எஞ்சி மாளிகாவத்தை பொலுசை வச்சு இவங்க வந்து கல்யாணத்தை கட்டி வச்சிட்டாங்க. வச்ச உடனே கல்யாணம் கட்டி வச்சிட்டாங்கன்னு எனக்கு தெரியும், கட்டி முடிஞ்சுன்னு சொன்னதும் எங்களுக்கு தெரியாது. நான் அதே சமயம் திரும்பவும் போய் பிள்ளைய கேட்டு போனேன். அப்பவும் கா ராசிக்கிற காலில் எல்லாம் விழுந்து அழுகுனேன். அழுகவும் கூட அவர் அந்த பிள்ளைய வந்து எனக்கு வந்து தர முடியாது, கல்யாணம் கட்டி வச்சாச்சு அப்படி என்று சொன்னார். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய நாங்கள் ம இது மல்வானையில் வீடு எடுத்து நாங்கள் கொடுத்து வச்சுக்கொள்கிறோம் அப்படி என்று சொன்னாங்க. எங்கே எடுத்து வீடு எடுத்து கொடுத்தேன்னு தெரியாமல் கொஞ்ச நாள் அப்புறம் என் புள்ள வந்து இதில் சம்மாந்துறையில் இல்லை இந்த இதில் மதுரமனையில் இருக்கிறேன், அங்கே தான் நான் வாடகைக்கு வீடு எடுத்திருக்கிறேன்னு இவ சொல்லியிருக்கா. அப்போ நான் அதை ராசிக்கிட்ட சொல்லிட்டு போனேன். என்னன்னு சொன்னால், அப்போ பிள்ளைய கல்யாணம் கட்டி வச்ச சமயமே நான் சொன்னது ராசிக்கிட்ட என்னடா, என் உன் பிள்ளைய என் பிள்ளைய உன்னட்ட ஒப்படைச்சிட்டு போகிறேன், இதுக்கு அப்புறம் நீ கல்யாணம் கட்டி வச்சு தந்துட்டு தான் எந்த எவிடன்ஸும் எனக்கு நீ காட்டலை, கல்யாணம் கட்ட எவிடன்ஸு நீயும் பிள்ளைய தரமாட்டேன்றா, உன்ட காலில் வேற நான் விழுந்துட்டேன், இது பிள்ளையில போ பிள்ளைக்கு என்ன ஆபத்தண்டான்னு நீ தான் பொறுப்பு, என் புள்ள உன்னட்ட தான் நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒப்படைச்சிட்டு போனேன்னா வெளிநாட்டுக்கு. வெளிநாட்டுக்கு நீ மேலே இருந்தென்ன பிரயோசனம்ன்றோட நான் திரும்ப போயிட்டேன். திரும்ப போனால் கொஞ்சம் ச சமயம் எங்களோட புள்ள தொடர்பு கொண்டுச்சு. இதில் நாங்கள் வந்து சம் இதில் மதுரமனையில் நாங்கள் வீடு எடுத்து இருக்கிறோம். புள்ள வந்து ஒரு மாதம் அப்படி இருக்கல, கொஞ்ச நாள் தான் இருந்தா இருக்க என்ன இவனோட இருக்கல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இவன் வந்து பல பல மாதிரி பல தொடர்புகள் இருக்கு, என்னால் இருக்க முடியாதுன்னு அழுகுனது எங்களோட வீட்டை சொல்லி எங்களோட ஃபேமிலிகிட்ட சொல்லி அழுகிருக்கேன்.
மகேந்திரன் கவிதா அவர்கள் தேத்தா டிவியை சேர்ந்தவர் கூறுகின்றார், புலோசினியை கடத்தி கொழும்புக்கு சென்றார்கள். அவருடைய மகள் காப்போத்து சாதாரண தர பரீட்சையில் நல்ல சித்தி அடைந்ததுடன் திருப்பு மத்திய மகா வித்தியாலயம் அல்லது இன்றைய நாளில் தேசிய பாடசாலை இருக்கக்கூடியவற்றில் அவர் கல்வி பயின்றார். பின்னர் அவர் இவ்வாறான சூழ்நிலையில் கடத்தி செல்லப்பட்டார், கொழும்புக்கு கடத்தி சென்றார், ராசிக் தான் அவரை கடத்தி சென்றார் என்று கூறுகின்றார். அதன் பின்னர் அவர் வீட்டுக்கு இரண்டு வாரங்களின் பின்னர் வருவதாகவும் வந்ததாகவும் அதன் பின்னர் அவர் வைத்தியசாலைக்கு சென்ற போது மீண்டும் கடத்தப்படுகிறார். மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் அவருக்கான முறைப்பாடு பதிவு செய்ய சென்ற போது போலீசார் அந்த முறைப்பாட்டை ஏற்கவில்லை என்கின்றார். அந்த முறைப்பாடை இவர் எப்போது பதிவு செய்ய சென்றார், யார் அந்த போலீஸ் நிலையத்தில் ஏற்கவில்லை என்கின்ற விசாரணை உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விடயம் ஒரு பெரும் சதி நடவடிக்கையாக முடிவடைகின்றது. இப்போது இந்த முறைப்பாடு செய்ய உண்மையில் கவிதா சென்றாரா, கவிதா செல்லுகின்ற போது அந்த முறைப்பாடு நிராகரிக்கப்பட்டதா என்பது இன்னும் ஒரு ஏமாற்று வேலையை போலீசார் செய்தார்களா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது.
அது மட்டுமல்லாது மாளிகாவத்தை போலீசாரின் சம்மதத்துடன் இந்த திருமணம் இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அப்படியாயின் மாளிகாவத்தை போலீசிலே அன்றைய காலப்பகுதியிலே யார் பொறுப்பில் இருந்தார்கள் என்றும் தேட வேண்டி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது ராசிக்கினுடைய காலில் அவர் விழுந்து அழுததாகவும் தன்னுடைய மகளை விடும்படி கேட்டதாகவும் புலோசினியின் தாயார் அல்லது சாரா ஜெஸ்மினின் தாயார் கவிதா கூறுகின்றார். இந்த வாக்கு மூலம் இன்றைய விசாரணை பகுதியில் இன்னும் திறக்கப்படவில்லை அல்லது இந்த விசாரணை கட்டத்துக்குள் இவை உள்ளடக்கப்படவில்லை என்பதுதான் தேற்றா தீவில் அந்த குடும்பத்தாரோடு நெருங்கிய தகவல்களை பார்க்கின்ற போது கிடைக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அப்படியாயின் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் இதில் இராணுவ புலனாய்வாளருடைய தொடர்பு இருப்பதாக இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. ஸ்ரீலங்கா தௌஃபிக் ஜமாத் அமைப்பினுடைய செயலாளராக அல்லது முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய ராசிக் பற்றி பெரும் சந்தேகம் நிலவுவதாகவும் அவர் யார் என்பதையும் அன்றைய நல்லாட்சி காலப்பகுதியிலே முக்கிய அமைச்சராகவும் மிகவும் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த ராஜித சேனாரட்ன அவர்கள் மிக முக்கியமான ஒரு தகவலை பெறுகின்றார் அல்லது முக்கியமான ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளுகின்றார்.
Thowheed Jamaat Secretary Abdul Rasik Rafu, uh, Rafiquddin was an army intelligence member. A closest ally, ally of uh, ex-defense secretary Gotabaya Rajapaksa, now a retired major general, had coordinated these Muslim and Sinhala extremists. It has
Abdul Razik என்ற இந்த நபருக்கும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினருக்கும் இடையில் உள்ள தொடர்புகளையும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரிடம் இருந்து ராசிக் பணம் பெற்று வந்தது பற்றியும் அமைச்சர் பகிரங்கமாக ஊடகவியலாளர் மாநாட்டில் வெளிப்படுத்தியிருந்தார்.
இந்த விடயம்தான் இங்கு எல்லோருக்கும் மேலும் மேலும் சந்தேகத்தை வலுவடைய செய்கின்றது. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், தௌஃபீக் ஜமாத் அமைப்பினுடைய இலங்கைக்கான செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் ராசிக். அவர் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் புலனாய்வு கட்டமைப்பில் இணைந்து செயற்பட்டார். அதற்கான ஊதியங்களை பெற்றிருப்பதற்கான வாய் அந்த ஆதாரங்கள் இருப்பதாக ராஜித சேனாரட்ன அன்றைய அரசில் இருந்தவர் கூறுகின்றார். தௌஃபீக் ஜமாத் அமைப்புக்கான ஊதியம் வந்து இராணுவ புலனாய்வாளர்களிடமிருந்து சென்றிருப்பதாக அவர் உறுதிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாது ராசிக் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வாளர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டதையும் அவர் கூற தவறவில்லை. அப்படியாயின் அன்றைய காலப்பகுதியில் சக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்த ராஜித சேனாரட்னமும் அதனை உறுதிப்படுத்துகிறார் என்றால் என்ன இடம்பெறுகிறது இலங்கையில்? இலங்கையில் இடம்பெறுவது ஒரு நாட்டினுடைய புலனாய்வு கட்டமைப்பு, அந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு மற்ற அந்த நாட்டில் வரப்போகின்ற பெரும் ஆபத்துக்கள் அனர்த்தங்களிலிருந்து அந்த நாட்டு மக்களையும் அந்த அரசையும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் காப்பாற்றுகின்ற ஒரு பெரும் வேலையை செய்ய வேண்டிய அமைப்பு எவ்வாறு இந்த சதி வலைகளை பின்னியது, எவ்வாறு இந்த சதி வலைகளுக்கு உடந்தையாக இருந்தது என்கின்ற கேள்வி மேலும் மேலும் வலுக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சந்தேகமும் வலுக்கின்றது. கவிதா மகேந்திரன் புலோஸ்தினியினுடைய தாய் அல்லது சாரா ஜெஸ்மினின் தாய் தேற்றா தீவில் இருக்கின்ற போது அவருடைய வீட்டுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னர் தன்னை இராணுவ புலனாய்வு என்று உறுதிப்படுத்திய ஒருவர் வீட்டுக்கு சென்று அவரோடு உரையாடுகின்றார். அவர் யார், அவரிடம் இவர் கூறிய விடயங்கள் பற்றியும் இந்த காணொளியிலே பார்க்கலாம்.
ஈஸ்டர் தற்கொலை தாக்குதல்கள் நடைபெறுவதற்கு சரியாக இரண்டு வாரங்களுக்கு முன்னர் புலஸ்தினியின் வீட்டுக்கு தன்னை ஸ்ரீலங்கா புலனாய்வாளர் என்று கூறிக்கொண்டு வந்த நபர் புலஸ்தினி பற்றி விசாரித்துள்ளார். புலஸ்தினி அங்கு இல்லை என்றதும் அங்கிருந்து சென்று விட்டார். இந்த புகைப்படத்தில் இருப்பவர்தான் அந்த நபர். இந்த சம்பவம் சில கேள்விகளை எழுப்புகின்றன. புலஸ்தினியின் வீட்டுக்கு வந்து விசாரித்தவர் உண்மையிலேயே ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவை சேர்ந்தவரா? ஆம் என்றால் தற்கொலை தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னரே எதற்காக புலஸ்தினியை ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு தேடியது? விசாரணைக்கு என்று வந்த நபர் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர் இல்லை என்றால் அவர் தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவரா? அவர் தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர் என்றால் அவர் இதற்காக புலஸ்தினியை தேட வேண்டும்? தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்னரே புலஸ்தினி தப்பிச் சென்றிருந்தாரா?
அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு வெடிப்பு நடந்து நடந்திருக்கா இல்லை உயிரோடு இருக்காவா அதுவும் எனக்கு தெரியாது. தயவு செய்து என் பிள்ளை எங்கே இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் என் பிள்ளை எங்கே தேடியாவது கண்டுபிடிச்சு என் பிள்ளைய தாங்க. யார்கிட்டையாவது பேசியாவது என்னவாவது செஞ்சாவது என் பிள்ளைய தாங்க. என் பிள்ளைய உயிரோட பிடிச்சி சரண்டர் ஆக்கி என் பிள்ளைய வாய்ப்புற படம் எடுத்து உண்மையை சொல்லுவா. என் பிள்ளைய என்னட்ட திருப்பி தாங்க தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்குறேன். என் பிள்ளைய எடுத்து தாங்க.
இந்த விடயங்களிலே ஈடுபட்டது உண்மையில் புலனாய்வாளரா? அவருடைய புகைப்படம் தெளிவாக இருக்கின்றது. இவ்வாறாக இந்த விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கின்றது என்று உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியது போன்று பாதுகாப்பு காரணங்களுக்காக கூற முடியாது. ஆனால் இந்த இராணுவ புலனாய்வாளர்கள் அல்லது இராணுவத்தினுடைய ஒரு உள்வீட்டு சதி அன்றைய காலப்பகுதியில் இருந்ததற்கான பல ஆதாரங்கள் இப்போது வெளிவந்திருக்கின்றன. அன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரே குறிப்பிட்டார், அல்லது அசாத் மௌலானாவும் அதன் பின்னர் குறிப்பிட்டார். இராணுவ புலனாய்வாளர்களிடமிருந்துதான் ஆயுத குழுக்களுக்கான பணத்தை வழங்கியதாக குறிப்பிட்டார். அதற்கு பேர் மாற்றங்களை செய்யும்படியும் குறிப்பிட்டார். இப்போது புலோஸ்தினியின் வீட்டுக்கு சென்ற, தாயாரின் வீட்டுக்கு சென்ற இராணுவ புலனாய்வாளர்கள் யார், அல்லது இந்த இராணுவ புலனாய்வாளர்களின் பின்னணி சதி இருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது போன்று இந்த விசாரணை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இராணுவ புலனாய்வாளர்களின் பங்களிப்பும் சரி பங்கு இருந்ததாகவே இப்போது கிடைக்கின்ற அல்லது அன்றைய கால பகுதியிலும் வெளியாகிய ஆதாரங்கள் மேலும் வலுச்சேர்க்கின்றன. இவைகள் எல்லாம் இவ்வாறு இடம்பெறுகின்ற போது இன்னும் ஒரு சந்தேகம் அல்லது முஜிபுல் ரஹ்மான், நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுல் ரஹ்மான் கூறுவது போன்று ஒரு அடிப்படை சந்தேகத்தை இன்னும் ஒரு விடயம் எழுப்பியிருக்கின்றது. அது வேறு ஒன்றுமல்ல, அன்றைய காலப்பகுதியிலே சாய்ந்தமருதிலிருந்து களுவாஞ்சிக்குடிக்கான ஒரு பயணம் இடம்பெறுகிறது. சம்பவ தினம் சாய்ந்தமருது பகுதியிலே ஒரு அனர்த்தம் இடம்பெறுகிறது. அந்த அனர்த்தம் இடம்பெற்ற போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் அந்த அனர்த்தம் இடம்பெற்ற போது மேஜர் சுபசிங் அவர்கள் அந்த இடத்தில் இருந்ததாகத்தான் இராணுவ கோப்புகளிலே தரவிருக்கின்றது. குண்டுவெடிப்பின் பின்னர் நியாஸ் என்று உடன் இறக்கவில்லை என்று சொல்லியும் அவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை கொண்டு இராணுவத்துடன் சண்டையிட முற்பட்ட போது அவருடைய துப்பாக்கியை கை நழுவிய போது அவர் அந்த இடத்திலிருந்து தப்பி ஓட முற்பட்ட போதுதான் அங்கு துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாகவும் அவர் இராணுவ துப்பாக்கி சூட்டில் தான் மரணமானதாகத்தான் அந்த பதிவு இருக்கின்றது. அவர் அந்த தீவிரவாத நடவடிக்கையை செய்துவிட்டு அந்த இடத்திலும் தப்பிக்க சென்ற போதுதான் அந்த விடயம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. சாரா ஜஸ்மின் என்று அழைக்கப்படும் புலோஸ்தினி மகேந்திரன் குண்டுவெடிப்பின் பின்னர் அந்த இடத்திலிருந்து யாரோ ஒரு சிலருடன் தொலைபேசியில் அழைத்ததாகவும் அவர் சிங்களத்தில் கதைத்ததை அவ்விடத்தில் இருந்தவர்கள் அறிந்து கொண்டதாகவும் அதன் பின்னர் அந்த இடத்திலே இருந்த ஒரு இராணுவத்தின் உயர் நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் பின்புறமாக இருக்கக்கூடிய வயல் பகுதியால் இவரை அழைத்து சென்ற பின்னர் அங்கிருந்து போலீசில் ஓஎஸ்சி தரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒருவர் போலீஸ் ஜீப்பில் ஏற்றி கொண்டு அவரை சாரா ஜஸ்மின் அவரை களுவாஞ்சிக்குடி வரையும் சென்றதாகவும் சாரா ஜஸ்மினுடைய சித்தப்பா முறையான ஒருவர் அஞ்சனி என்பவர் அவரோடு வந்து உரையாடி அவரை உறுதிப்படுத்தியதாகவும் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் யாருக்கும் தெரியாத அந்த இடத்துக்கு வந்த பின்னர் சாரா ஜஸ்மின் மறைந்து போகிறார். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இவ்வாறான நடவடிக்கைகளில் சந்தேகப்பட்டதன் அடிப்படையில் பின்னிட்ட நாட்களிலே மூன்று வருடங்களுக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் அன்றைய கால பகுதியின் இன்ஸ்பெக்டராக இருந்த இன்ஸ்பெக்டர் அபுபக்கர் அவர்கள். இவ்வாறு சாரா ஜஸ்மின் இப்போது முஜிபுல் ரஹ்மான் கேட்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இவ்வாறான ஒரு உரையாடல் பகுதி அங்கு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சாரா ஜஸ்மின் எங்கே? இப்போது செவ்வந்தியையும் கொழும்பில் காணவில்லை, இங்கு சாராவையும் காணவில்லை என்றால் இலங்கையின் குற்றச்சாட்டு குற்றச் செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் தப்பித்து செல்வதற்கான வழியை ஏற்பாடு செய்பவர்கள் யார் என்கின்ற சந்தேகம்தான் இப்போது வலுக்கின்றது. இதில் ஒரு சில சந்தேகங்கள் அல்லது விசாரணை இடம்பெறாத தொடர்பில் பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த வகையில் சாரா ஜஸ்மின் விவகாரம் தொடர்பில் பல்வேறு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் மேஜர் சுபேசிங்கவோ அல்லது அன்றைய கிழக்கு மாகாணத்தின் கட்டளை தளபதியாக பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அருண ஜெயசேகரவோ இன்று வரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. யாரா ஜஸ்மினுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து விசாரணை இன்று வரைக்கும் அடுத்த கட்டத்தை அடையவில்லை என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. சாரா ஜஸ்மின் தொலைபேசி உரையாடல்கள் விவரங்கள் மேலதிகமாக எவையும் இன்று வரையும் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கேள்வி பலரிடம் இருக்கின்றது. சில வேளை இரகசியமாக பாதுகாப்பு காரணங்களுக்காக நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டதோ தெரியவில்லை. சஹரானின் தொலைபேசி உரையாடல்கள் எவ்வாறு என்ன நடந்தன என்று தெரியவில்லை.
அதே போன்று இவ்வாறான சந்தேகங்கள் வலுக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் செல்லுகின்றது. இப்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல் கிடைக்கப்பெற்றதாக கூறப்படுகிறது. ஏன் அரசு இராணுவ புலனாய்வாளர்களை இன்று வரையும் கைது செய்யவில்லை? ஒருவர் வவுணதீவு விடயம் தொடர்பில், வவுணதீவு சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு போலீசினுடைய அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது இனி வருகின்ற நாட்கள் இராணுவ புலனாய்வாளர்களுடைய கைதுக்கான காலமாக இருக்க போகின்றனவா? இராணுவ புலனாய்வாளர்களை அரச இப்போது புலனாய்வு செய்கின்றவர்கள் நெருங்கி விட்டார்களா? அல்லது சாரா ஜஸ்மினின் விடயம் அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் அடுத்த கட்ட திறவுகோல் இலங்கையின் புலனாய்வாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இலக்கு வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்த விசாரணை அதை நோக்கி நகரப்போகின்றதா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிள்ளையான், இராணுவ புலனாய்வு, சர்வதேச சதி என்று தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் கூறுவதன் பின்னணியில் அடுத்து இடம்பெறப் போகின்ற விசாரணை இராணுவ புலனாய்வாளர்களை இலக்கு வைத்தா என்கின்ற சந்தேகம் வலுக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.